ராமநாதபுரம் மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இஸ்லாமியர்களை சந்தித்து ரம்ஜான் வாழ்த்து தெரிவித்த அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் இஸ்லாமியர்களுக்கு அதிமுக பல்வேறு திட்டங்களை எடுத்து கூறி பிரச்சாரம் செய்தார். இதேபோன்று திருப்புவாசலில் உள்ள விருதபுரீஸ்வரர் கோயிலில் சாமி தரிசனம் செய்து பக்தர்களிடமும் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் பரப்புரை மேற்கொண்டார். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான குடிநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்த அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை கூறி வாக்கு சேகரித்தார்.
அந்த வர்ற பகுதிகளெல்லாம் குடிநீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த குடிநீர் பிரச்சனைக்கு நான் ஒரு நிரந்தர தீர்வு காண்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் காலத்தில் அனைத்து நல்ல திட்டங்களையும் வழங்கினார்கள். தாலிக்கு தங்கம் திட்டம், பிரசவ காலத்துல பதினெட்டாயிரம், லேப்டாப்பு, சைக்கிள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.